இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம்.
ஆவி பறக்குதா?
தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பா? ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்தார், அதனால செஞ்சேன்.
ஆமாம், ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம்.
தக்காளி குழம்பு ரெசிபி வரும் அப்புறமா. அடுத்து கேபேஜ் பொரியல்.
கேபேஜ் பொரியல்.
வாழைக்காய் வறுவல்.
வாழைக்காய்.
கேசரி செஞ்சுருக்கேன். அப்படிங்க கேசரி, ரவா கேசரி.
ரவா கேசரி.
இன்றைக்கி தான் ஸ்பெஷல். சாப்பிட்லாமா?
சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. கோஸ் பொரியல் சூப்பராக இருக்குது.
வேறு லெவலா?
வேறு லெவலு. வாழைக்காய் வேறு லெவலு.
சூப்பரா?
கேசரியும் சூப்பர்.
சரிங்கம்மா.
எல்லாமே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.